அனைவருக்கும் இனிய சுதந்திர தின நல்வாழ்த்துக்கள். இன்று ஆகஸ்ட் 15 2025, 79வது சுதந்திர தின விழா. இந்த தின விழாவிலே இந்தியர்கள் அனைவரும் ஒற்றுமையுடனும் மன வலிமையுடனும் உடல் ஆரோக்கியத்துடனும் உள்ள ஆரோக்கியத்துடனும், அது மட்டுமல்லாமல் அனைவரும் நாம் இந்தியர் என்ற ஒரு பெருமையுடனும் நாம் இந்த சுதந்திரத்தை கொண்டாடி வருகிறோம். அந்த வகையில் பாரத மாதாவுக்கு ஷல்யோ. அதாவது சுதந்திர தின விழாவில் பொறுத்த வரைக்குமே நாம் பல வகையில் பல பாடல்கள் இருக்குது. குறிப்பாக சொல்லணும்னா புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் சுதந்திரத்தை போற்றக்கூடிய அளவில் சுதந்திர எழுச்சியை உண்டாக்குற பாடல்கள் பல அவர் படத்தில் இடம்பெற்றிருக்குது. மதுரை மீட்ட சுந்தரபாண்டியன் படத்தில் இடம்பெற்ற இந்த பாடலை கேளுங்க. தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம், ஒற்றுமாய் பகைவர்களை ஓட வைப்போம், உழைப்பாலே நம் நாட்டை உயர்த்தி வைப்போம், தாயகத்தின் சுதந்திரமே எங்கள் கொள்கை, தன்மானம் ஒன்றேதான் எங்கள் செல்வம். கோட்டையிலே நமது கொடி பறந்திட வேண்டும், கொள்கை வீர தியாகங்களை ஏற்றிட வேண்டும், புரட்சியிலே சரித்திரத்தை மாற்றிட வேண்டும், பொது உடைமை சமுதாயம் மலர்ந்திட வேண்டும், வீரமுண்டு வெற்றியுண்டு விளையாடும் களம் இங்கே உண்டு, வா வா என் தோழா. இப்படி புரட்சி தலைவருடைய பாடல்கள் பல பாடல்கள் இருக்குது. அதாவது ஒவ்வொன்றுமே நம்ம சுதந்திர தாகத்தை ஊட்டுற மாதிரியும் சுதந்திர எழுச்சியை ஊட்டுற மாதிரியான பாடல்கள். 1001 படத்தில் பாருங்க. அதோ அந்த பறவை போல வாழ வேண்டும், இதோ இந்த அலைகள் போல ஆட வேண்டும், ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே, சுடுவதில்லையே, காதல் பாசம் தாய்மை என்று விழுவதில்லையே. ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே வானிலே ஒரே மண்ணிலே, ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். தோன்றும் போது தாய் இல்லாமல் தோன்றவில்லையே, சொல் இல்லாமல் மொழி இல்லாமல் பேசவில்லையே, காலம் நம்மை விட்டு விட்டு நடப்பதில்லையே, காதல் பாசம் தாய்மை என்றும் விடுவதில்லையே. ஒரே வானிலே ஒரே மண்ணிலே ஒரே கீதம் உரிமை கீதம் பாடுவோம். காற்று நம்மை அடிமை என்று விலகவில்லையே, கடல் நீரும் அடிமை என்று சுடுவதில்லையே. இப்படி புரட்சித் தலைவருடைய பாடல்கள் பல பாடல்கள் இருக்குது. அப்படி ஒவ்வொரு பாடலுமே நாம் சுதந்திரத்தை கொண்டாடணும், சுதந்திரத்தை அனுபவிக்கணும், சுதந்திரமாக வாழணும் அப்படிங்கிற அனைத்து தத்துவங்களும் நிறைந்த பாடல்களாக இருக்குது. நாடு அதை நாடு அதை நாடாவிட்டால் ஏது வீடு, பாடும் பொழுதெல்லாம் அதையே பாடு, மானம் பெரிதென்று வாழும் பண்பாடு, நாடு அதை நாடு அதை நாடாவிட்டால் ஏது வீடு. <laughs> பார்த்தீங்களா? இப்படி புரட்சி தலைவருடைய படத்தில் அப்படிப்பட்ட நாம் சுதந்திரம்னா என்ன, சுதந்திரம் அடைய நமது எத்தனை எத்தனையோ தியாகிகள் தன் இன்னுயிரை நீத்திருக்கிறாங்க, சுதந்திரத்திற்காக பாடுபட்டிருக்கிறாங்க. இன்னைக்கு நம்ம இந்த சுதந்திர இந்தியாவில் வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம்னா அந்த வீர மறவர்களுக்கும் அந்த தியாகிகளுக்கும் நாம் இந்த நல்நாளில் அவங்கள நம்ம தலைவணங்கி அவங்கள போற்றணும். அப்படி போற்றி நாம் இந்த சுதந்திரத்தை ஒவ்வொரு சுதந்திரத்தையும் நாம் கொண்டாடணும், கொண்டாடணும், கொண்டாடணும் என்று கூறி அனைவருக்கும் இனிய சுதந்திர நல்வாழ்த்துக்களை கூறுவது எம்ஜிஆரும் ஏஎஸ்ஆர்எம் டிவியின் உங்கள் ஏஎஸ் ரவிச்சந்திரன். பாய்.